Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் சாமுண்டீஸ்வரியையும் அவங்களுடைய குடும்பத்தையும் வந்துட்டு கோவில் கும்பாபிஷேகம் அப்புறம் வந்து பரிகாரத்தில் கலந்துக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் அவங்க சொன்ன மாதிரியே செய்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம கார்த்திக் செய்ய தான் போகிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க அத்தையை தான் நேராக மீட் பண்ண போகிறாரு. ஸோ அவங்க அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனில் இருக்காங்க. ஸோ அங்கே சிலம்பம் சுற்றுற போட்டி நடக்க போகுது. அங்கே சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக வந்துட்டு ஒருத்தவர் இருக்கார். ஸோ அவர் வந்துட்டு திமிரை அடக்கி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சாமுண்டீஸ்வரி கிட்ட சவால் வர்றாரு. சாமுண்டீஸ்வரியோட ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிலம்ப போட்டியில் தோற்றும் போயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. இப்போ நம்ம எல்லாரும் முன்னாடியும் தோற்று போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரிக்குள்ளார ஒரு பயம் வருது. அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நம்ம கூட்டிகிட்டு வந்த ஆளெல்லாம் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க தங்கச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா நீங்கள் முதல்ல எதுக்கும் கவலைப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஜெயிப்போம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சாமுண்டீஸ்வரி சார்பாக வந்துட்டு நம்ம கார்த்திக் களமிறங்குவார். ஸோ நம்ம கார்த்திக் சிலம்பம் சுற்றுற அழகே தனி ஸ்டைல் அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக் வந்துட்டு ரொம்ப அழகாக ரொம்பவே யூனிக்காக வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம் சுற்றி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய அட்ராக்ஷனையும் கார்த்தியோட பக்கம் திருப்பிடுவாங்க. அப்புறம் சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக இருந்தால் அந்த ஒரு ஆள் இப்போது தோற்று போயிடுவாருங்க. சாமுண்டீஸ்வரிக்கு இப்போது வெற்றி கிடச்சிரும். யார் இவன், இவன் எதுக்காக நமக்கு ஆதரவாக நின்று சிலம்பம் சுற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பற்றி விசாரிக்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளாரையுமே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கு சாமுண்டீஸ்வரி கையாலே வந்து பார்த்திங்கன்னா பரிசு வாங்குகிற அந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கும். ஸோ சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கு மாலையெல்லாம் போட்டு பரிசையும் கொடுப்பாங்க. கார்த்திக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடும். கார்த்திக் வந்துட்டு சடனாக ரொம்ப thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவார். இவன் என்ன என்னை அத்தைன்னு கூப்பிட்றான், யார் இவன், யார் இவன், இவனை பற்றி விசாரி அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுமே வந்துட்டு சரிங்கக்கா இவன் யார் என்னன்னு விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் என்ட்ரி. ஹீரோயின் வந்து கோவிலில் சாமி கும்பிட்றாங்க. ஸோ சாமுண்டீஸ்வரி மாதிரி இல்லாமல் அவங்க தாத்தா சொன்ன மாதிரி சாமுண்டீஸ்வரிக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்காங்க. ஸோ கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கே இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தானமாக வழங்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு பரிசோட நேராக வீட்டுக்கு போனோடனே தாத்தா கேட்குறாரு, என்னப்பா கார்த்திக் எங்கே போனேன், என்ன அவங்க அத்தையை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பரிசோட வந்துக்கிட்டு இருக்கியப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா, இந்த பரிசை கொடுத்ததே என் அத்தை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா கார்த்திக் சொல்கிற, உன் அத்தையை அவள் அவ்வளோ நல்லவ கிடையாது தாத்தா, நீ அங்கே நடந்த விஷயமே வேற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. கார்த்தி நீ பயங்கரமான ஆளுதான்ப்பா, நீ கண்டிப்பாக சவாலில் ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்நேரம் உன் அத்தை நீ யார் என்ன எல்லா டீட்டெயிலும் அலசி எடுத்திருப்பா, இனிமே தான் இருக்குது திக்கிலே, இனிமே நீ அவள் முன்னாடி எப்படி போய் நிற்ப, என்ன செய்வா, என்ன நடக்கும்னு நினச்சாலே எனக்கு கொஞ்சம் பயமாக தாப்பா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இப்படி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.